அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் Thushanth selva, துஷாந்தன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, 2026ஆம் ஆண்டு முதல் இலங்கையில நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிற தரம் 1 தொடக்கம் 6 வரையிலான மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்ட சீர்திருத்தங்கள், அது தொடர்பான மேலதிக சில விடயங்களும். உங்களை எல்லாருக்குமே தெரியும், ரிஃபார்ம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அதாவது கல்வி சீர்திருத்தங்கள் தற்சமயம் மொடியூல்ஸ் எல்லாம் வெளியிடப்பட்டு ஆசிரியர்களுக்கு இது சம்பந்தமான வழிப்படுத்தல் அல்லது திசைப்படுத்தல் கருத்தரங்குகள் இதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், பிரதானமாக இந்த இலங்கையில நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிற இந்த மொடியூல்ஸ், அது சார்ந்த கல்வி சீர்திருத்தங்கள், இது எல்லாமே எவ்வளவு தூரத்துக்கு இலங்கையில புதிய மாற்றங்களை கொண்டு வர போகுதுன்றது ஒரு இனிவரும் நாட்கள்ல இனிவரும் காலகட்ட பகுதியில தான் எங்களுக்கு இது சம்பந்தமான முழுமையான விளக்கங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இந்த பகுதியில தர இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கல்வி அமைச்சினால வெளியிடப்பட்டிருக்கிற ரெஃபரன்சஸ் அடிப்படையாக கொண்டு என்னால முடிஞ்ச ஒரு போதிய விளக்கத்தை தாரத்துக்கு இங்க முயற்சி செய்கிறேன். ஏதாவது விடயங்கள் என்னோட டிஸ்கஸ் பண்ண இருந்தால், நீங்க ஆல்ரெடி குறைநிறைகள் இது சம்பந்தமாக இருந்தாலோ ஏதாவது திருத்தங்கள் இருந்தாலோ தாராளமாக எனக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். அந்த வகையில இன்றைக்கு நாங்கள் கதைக்க இருக்கிற பகுதியை பார்த்துக் கொள்ளுங்கோ. கிரேட் 6 டு அதே மாதிரி கிரேட் 1க்கும் என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து இங்க நடைபெற இருக்குதுன்றதை பற்றி. ஸோ அந்த வகையில நீங்கள் பார்க்கலாம். முதலாவது விஷயம் இருக்குது இதுல வந்து இந்த மொடியூல்ஸ் அல்லடிக்கு நாங்கள் சொல்ற மாதிரி இந்த கல்வி சீர்திருத்தங்கள் சேஞ்ச் பண்றதுல பிரதானமாக இருக்கிற விஷயம் என்னன்றதை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் பார்க்கலாம். இங்க ஒன்று, இந்த நோக்கம் என்னன்னு கேட்டா, இந்த சீர்திருத்தங்கள் 21ஆம் நூற்றாண்டுல சவால்களையும் அதற்கு அப்பால் உள்ள சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய நிலையான தேசிய அபிவிருத்திக்கும் நாட்டின் அமைதிக்கும் பங்களிக்கக்கூடிய பிரஜைகளை உருவாக்குறத நோக்கமாக கொண்டு இந்த சீர்திருத்தம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுது. இது நீங்களும் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு தரப்பட்டுள்ள மொடியூல்ஸ்ல இந்த விஷயம் சம்பந்தமா நீங்க வந்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. ஏன்னா ரைட். அப்ப இது நோக்கம் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சீர்திருத்தம் வந்து எப்படியானதாக இருக்கும்னு சொல்லி கேட்டால், 5 பிரதானமான தூண்களை அடிப்படையாக கொண்டு தரப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 5 தூண்கள் என்னன்னு அவங்க மதிப்பிடுறாங்கன்னு சொல்லி கேட்டா, ஒன்று வந்து பாடத்திட்ட அபிவிருத்தி, ரெண்டாவது மனித வள அபிவிருத்தி, மூன்றாவது உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் கல்வி நிர்வாக சீர்திருத்தங்கள், அதே போல நாலாவது மதிப்பீடு மற்றும் அளவீடு மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டல் மற்றும் ஊக்குவிப்பு ஆகிய 5 பிரதானமான விடயதானங்களை அடிப்படையாக கொண்ட தூண்கள் 5 இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான அறிவுறுத்தல்கள் தரப்பட்டிருக்கு.
அதே போல தரம் 1 ஆரம்ப பிரிவுக்கு வந்து என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்குது என்று கேட்டா, முதலாவது இதுல நான் கொஞ்சம் ஹெடிங்ஸா அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஒன்று வந்து பாடத்திட்ட கட்டமைப்பு, ரெண்டாவது பாடசாலை நேரம், கற்றல் உபகரணங்கள், ஆசிரியர் பயிற்சி. இந்த எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு என்ன சொல்ல வாராங்கன்னு பார்த்துக்கொண்டோம்னா, தரம் 1 தொடக்கம் 5 வரையான மாணவர்களுக்கான பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னா, அடிப்படை வாழ்க்கை திறன்களுக்கான கல்வியை வழங்குறது. அடிப்படை வாழ்க்கை திறனுக்கான கல்வியை வழங்குறத பிரதானமான நோக்கமாக கொண்டிருக்குது. அதுலயும் குறிப்பா பாட கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னால், செயற்பாடு அடிப்படையிலான மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட பொது பாடத்திட்டமாக இது வந்து அமைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி சொல்றாங்க. முக்கியமா 9 முக்கிய கற்றல் துறைகளுக்கு கீழே இது உள்ளடக்கப்பட்டிருக்குதாம். ஒன்று வந்து தாய்மொழி, அதாவது நீங்கள் தமிழா இருந்தா தமிழ், சிங்களமா இருந்தா சிங்களம். தாய்மொழி என்றது முதலாவது முக்கியமான பாட கட்டமைப்பா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொல்லி கேட்டா ஆங்கில மொழி ஒரு முக்கியமான பாட கட்டமைப்பா இருக்கும். மூன்றாவது கணிதம், 4 மதம் மற்றும் விழுமிய கல்வி, அஞ்சாவது ஆரம்ப விஞ்ஞானம், அதோடு சேர்ந்து சூழல் சார்ந்த செயற்பாடுகளும், பிறகு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஒருங்கிணைந்த அழகியல் கல்வி போன்ற முக்கியமான பாடப்பகுதிகள் இதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே போல அடுத்து பாருங்க, பாடசாலையினுடைய நேரம் வந்து ஆரம்ப பிரிவினுடைய முதல் மற்றும் இரண்டாவது பிரதான கட்டங்கள்ல 1 தொடக்கம் 4 வரையான பாடசாலை நடைபெறுகின்ற நேரத்துல எந்த விதமான மாற்றங்களும் இல்லையா. அதாவது 1 தொடக்கம் 4 வரையான வகுப்புகளுக்கு எந்த விதமான மாற்றங்களும் பெருசா இருக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல தரம் 5க்கு 7:30க்கு தொடங்கி பள்ளிக்கூடம் 2 மணிக்கு முடிகிற மாதிரி இருக்கும் என்று சொல்லி, இது ஆரம்ப பிரிவு ஆசிரியர்கள் முழு நேரமும் பாடசாலை இருக்க வேண்டிய தேவைப்பாடும் இருக்குதுன்னு சொல்லி அவங்க தங்களுடைய அந்த சீர்திருத்த விடயங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி கற்றல் உபகரணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஆக்டிவிட்டி புக்ஸ், அதாவது செயற்பாட்டு கையேடுகளை கல்வி வெளியீட்டு திணைக்களத்தால் அச்சிடப்பட்டு வழங்கப்படும். அதை அடிப்படையாக கொண்டு இந்த கல்வி தேசிய கல்வி நிறுவனத்தால் தொகுக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்துடன் உடனான கையேடுகள், அதாவது ஆக்டிவிட்டி புக்ஸ் வந்து உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் ஆசிரியர் பயிற்சி இது வந்து எப்படியான முறைன்னு கேட்டா, தரம் 1க்கான ஆசிரியர்களுக்கு முதல் பிரதான கட்டத்துல கற்பிக்கப்படும் ஆசிரியர்களை சொல்ல வாரீங்க. புதிய பாடத்திட்ட உள்ளடக்கம், கற்பித்தல் முறைமை, அதே மாதிரி மதிப்பீடு தொடர்பான பயிற்சி தெரிவு செய்யப்பட்ட மாகாண பயிற்சியாளர்கள் மூலம் உங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கும் இதுவரைக்கும். ஸோ இது வந்து வழங்கப்பட்டிருக்கிறதை அடிப்படையாக கொண்டு இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ரைட். அதே மாதிரி கிரேட் 6 ஆறாம் வகுப்புக்கான இந்த இளைய இடைநிலை பிரிவு என்று அவங்க மென்ஷன் பண்றாங்க, கிரேட் 6 to 9. அப்ப இவங்களுக்கு வந்து பாடத்திட்டம் எப்படின்னு கேட்டா, வாழ்க்கைக்கு தேவையான அடித்தளத்துக்கு பொருத்தமான திறன்களை வழங்குறதுதான் இதுக்கான பிரதான நோக்கமாக இருக்குது. இங்க வந்து 2 பிரதான பகுதிகளின் கீழே, அதாவது பாடத்திட்டத்தினுடைய கட்டமைப்பு வந்து 2 பிரதான அடிப்படையில போதிக்கப்பட இருக்குது. ஒன்று வந்து அலகு அடிப்படை, மொடியூல் பேஸ்ட்.
ரெண்டாவது நிறைவு அடிப்படை கிரெடிட் பேஸ்ட்னு சொல்லி சொல்லுவோம். இதுல உங்களை எல்லாருக்குமே தெரியும், கிரெடிட் பேஸ்ட்னு சொல்றது கிட்டத்தட்ட ஆரம்ப யூனிவர்சிட்டியில இந்த சிஸ்டத்துல தான் வந்து செமிஸ்டர் அடிப்படையாக கொண்டு இந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் என்ற முறைமையின் கீழே இந்த கிரெடிட் சிஸ்டம் வந்து இருக்குது. அதுவும் அதே போல மொடியூல் சிஸ்டம் உங்களுக்கு வந்து வர இருக்குது. அது ஜிபிஏ எப்படி கால்குலேட் பண்ற என்ன மாதிரி என்ற விடயங்கள் உங்களுக்கு அது தொடர்பிலான செயலமர்வுகள்ல வெளிப்படுத்தப்படும். அதே மாதிரி கட்டாய பாடங்கள் மற்றும் புதிய பாடங்கள் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களுக்கும் 14 கட்டாய பாடங்களை கற்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அதுலயும் குறிப்பா 3 புதிய பாடங்கள் வந்து தரம் 6 முதல் அறிமுகப்படுத்த இருக்குது. இந்த அனைத்து கட்டாய பாடங்களும் அலகுகள் மூலம் கற்பிக்கிறதுக்கு எதிர்பார்த்திருக்கிறாங்க. அதே நேரம் அலகு முறைமையின் கீழே ஒரு அலகு என்றது ஒரு குறிப்பிட்ட தலைப்பு, திறன் அல்லது கருப்பொருளை உள்ளடக்கியதாக கவனம் செலுத்தப்பட்ட விடயமாக இருக்க போது கிட்டத்தட்ட ஒரு சுய உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிற அலகாக இவை இருக்கும். 10 மணி நேர கட்டமைக்கப்பட்ட ஒரு கற்றல் நடவடிக்கை இதுக்கு வந்து காணப்படும். இந்த ஒரு 10 மணித்தியால வகுப்பை நீங்கள் முடிக்கும் பொழுது அது வந்து ஒரு கிரெடிட்டை கொண்டிருக்கிறதாக அமைய போகுது. ரைட். ஒரு கிரெடிட்டை இது கொண்டிருக்கிறதாக அமைய போகுது. அதே போல முக்கியமான விஷயம் என்ன என்னன்னு சொல்லி கேட்டால், உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கட்டாய பாடங்கள் மற்றும் புதிய பாடங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கன்னா இதுல வந்து 14 பாடம் கட்டாயம்னு சொல்லியாச்சு. அதுல 3 முக்கியமான பாடங்களை தந்திருக்கிறாங்க. ஒன்று தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம், வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முயற்சி, அதோடு சேர்த்து நிதி கல்வி அறிவு. இதெல்லாம் வந்து 3 முக்கியமான பாடங்களை வந்து புதிய பாடங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்கன்றதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்ப நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி கேட்டா ஏற்கனவே சொன்னதான் அழகு முறைமை அப்படின்னு கேட்டா ஒன்று ஒரு குறிப்பிட்ட தலைப்பு, திறன் அல்லது கருப்பொருளை உள்ளடக்கிய கவனம் செலுத்தப்பட்ட சுய உள்ளடக்கத்தை கொண்டு ஒரு கற்றல் அலகாக இருக்க போகுது. இது 10 மணி நேர கட்டமைக்கப்பட்ட ஒரு கற்றல் தேவைப்படும். கிட்டத்தட்ட இந்த 10 மணி நேரத்தை நீங்க வந்து பூரணப்படுத்தும் பொழுது அது வந்து ஒரு கிரெடிட், அதாவது 1 கிரெடிட்டை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான தன்மை இருக்கும் அதுல. அதே மாதிரி மேலதிக கற்றல் மற்றும் நிலை மாற்ற திறன் அலகுகள், அதாவது டிரான்ஸ்வர்சல் ஸ்கில்ஸ் அண்ட் மொடியூல்ஸ், மேலதிக கற்றல் அலகுகள் ஃபர்தர் லேர்னிங்ல மாணவர்கள் தங்கள் ஆர்வம் காட்டுகின்ற துறைகள்ல அறிவை விரிவுபடுத்த அல்லது சிறப்பிக்க அவர்கள் விருப்பப்படி ஒரு பருவத்துக்கு 3 அலகுகள், 3 கிரெடிட்ஸை நீங்க படிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. இப்ப மாணவர்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்கோ அந்த துறையை வந்து படிச்சு கொள்ற மாதிரியான ஏதோ ஒரு பாடத்தை செலக்ட் பண்ணி அதுல 3 கிரெடிட்டை நீங்க ஃபில் பண்ண வேண்டி இருக்கு. அதே மாதிரி நிலை மாற்று திறன் அலகுகள் டிரான்ஸ்வர்சல் ஸ்கில்ஸ் சொல்றது எதிர்கால சமூக அல்லது தொழில்முறை சவால்களை எதிர்கொள்றதுக்கு திறன்களை மேம்படுத்துறதுக்கான ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட இதா இருக்கும். கிட்டத்தட்ட மாணவர்களோட விருப்பத்தின்படி ஒரு பருவத்துக்கு 2 அலகுகள், 2 கிரெடிட்ஸை நீங்க வந்து பூரணப்படுத்த வேண்டி இருக்கும் அந்த பகுதியில. ரைட். அதே போல மொத்த நிறைவுகள், மொத்த கிரெடிட்ஸும் வந்து எவ்வளோன்னு கேட்டா மாணவர்கள் ஒரு பருவத்துக்கு, அதாவது ஒரு செமஸ்டருக்கு 35 கிரெடிட்ஸை வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பூரணப்படுத்த வேண்டி இருக்கும். ரைட். அப்ப பாடசாலையினுடைய நேரங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வருதுன்னு சொல்லி கேட்டா இனிமேல் காலங்கள்ல கனிஷ்ட இடைநிலை பிரிவினுடைய வகுப்பறை கால இடைவெளியில 50 நிமிட காலப்பகுதிகள் உள்ளடக்கப்படுது.
பாடசாலை நாளுடைய மொத்த நேரம் 30 நிமிடங்களாக அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதாவது வழமை போல 7:30க்கு வருவீங்க, 1:30க்கு முடியாது. இனிமேல் 2 மணிக்கு பள்ளிக்கூடம் முடிகிற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட தரம் 7 மற்றும் அதுக்கு மேற்பட்ட வகுப்புகளும் இது பொருந்தும்னு சொல்லி உங்களுக்கு வந்து அவங்களுடைய அறிவுறுத்தல்கள் தரப்பட்டிருக்குது. இதே நேரம் கற்றல் உபகரணங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, தரம் 6 மாணவர்களுக்கு பழைய பாடநூலுக்கு பதிலாக தேசிய கல்வி நிறுவனத்தால் துவக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தோட தொடர்புடைய மொடியூல்ஸ் புக்ஸ் வந்து தரப்போறாங்க. யாருன்னு கேட்டா கல்வி வெளியீட்டு திணைக்களம். ரைட். அப்ப இது வந்து முக்கியமான மொடியூல் புக்ஸ் வந்து இனிமேல் வந்து வளமையா தர மாதிரியான புத்தகங்கள் இல்லாம மொடியூல் புக்ஸ் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட இருக்குது. ஸோ இது மாதிரி இது நான் நீங்கள் வளமையா கட்டுரைகளாக இல்லாட்டி எழுத்து மூலங்களாக இருக்கிற விஷயத்த கொஞ்சம் இலகுவா விளங்க வேணும்ன்றதுக்காண்டி ஸ்லைட் மோட்ல போட்டு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவா இது தனியார் துறை ஆசிரியர்களுக்கும் உதவியக்கூடியதாக இருக்கும்ன்றதால இந்த விஷயத்தை இந்த யூடியூப்ல போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதே போல ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.